இந்த ஒரு நல்ல நேரத்தில் இன்னொரு சின்ன சர்ப்ரைஸ் உங்களுக்கு இருக்குது அது நீங்கள் பார்க்கும் போது தெரியும் இல்லை நானே சொல்லிடுறேன் எல்லாமே ட்ரை பண்ணோன்ற ஆசைன்னு சொல்லி நான் வீடியோவில் சொன்னேன் அதனால இதையும் ட்ரை பண்ணிடணும் அப்படின்னு நானாக நினைக்கல நம்ம கெனிஷை தான் சொன்னாங்க உன்னால் இது முடியும்னு ஒரு சில விஷயம்னு சொன்னாங்க எனக்கு இதில் பழக்கமே இல்லை நான் யோசித்தது கூட கிடையாதுன்னு சொல்லி சொன்னேன் அப்போ அவங்க சொன்னாங்க உன்னால் லிரிக்ஸ் எழுத முடியும் அப்படின்னாங்க ஸோ நான் ஒரு லிரிஸிஸ்ட்டாக ஒரு ஒரு சாங் ஒன்று பண்ணியிருக்கேன் இந்த சாங் கினிஷா வந்து சொல்லும் போது அவங்க அவங்க அம்மாவை பற்றி ஒரு சாங் எழுதணுன்னு சொன்னாங்க நான் எங்கள் அம்மாவை நினச்சி ஒரு சாங் எழுதுனேன் அதுக்கப்புறம் தான் யோசித்தோம் அம்மான்றது வந்துட்டு ஒரு எமோஷன் அது அது எல்லோரும் அம்மாவுக்காகவும் எழுதுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தது தான் அம்மா சாங் ஓகே நிஷா ப்ளீஸ் ஜாயின் மீ ஆன் ஸ்டேஜ் ஸோ என்னை ஒரு லிரிக்ஸு ஸ்டாக்கினது இவங்க தான் இப்போதைக்கு ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு அழகான ஒரு சாங் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புகிறேன் ஒரு ரெண்டு வார்த்தை நீங்கள் பாடினீங்கன்னா நல்லாயிருக்கும் நான் ஆரம்பிக்கட்டுமா சரணமா பல்லவியா என்ன வேணும்

இருந்தேனே உருவை நீ தந்தாயே அப்படின்ற லிரிக் நான் எழுதின பாடினா நல்லா இருக்கும் கருவாக இருந்தேனே அம்மா நீற்று போகாதே சரணத்துல ஒரு நாலு வரி நீங்க சரணத்துல என் வானம் நீயே உன் மேகம் நானே என் சாமி உன் கோயில் நானே அப்படின்ற லிரிக்ஸ கொஞ்சம் பாடுங்க என் வாரம் நீன் வேகம் கோவில் நானே பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் எங்க அம்மாவுக்கு நேற்றுக்கு பர்த்டே இது உங்களுக்கான கிஃப்ட் அம்மா இன்னைக்கு ஒரே ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க பிளீஸ் ப்ரௌடாக அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து ரசிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு அவங்கள பத்தி மற்றவங்க பேசும்போது ஸ்மைல் ஆன் ஹர் ஃபேஸ் அது அம்மாவில் மட்டும் தாங்க முடியும் ரவிமோகன் சார் உங்களுக்காக ஒரு அழகான கிஃப்ட் வச்சிருக்காருமா ஹவு ஹாப்பி ஐயூன்னு அவன் குழந்தையில நடக்கும்போது கீழே விழுந்துருக்குறோம் அதுன்னு பின்னாடியே போய் பிடிச்சவன் நான் அம்மாக்கள் கிட்ட நம்ம வார்த்தைகள் கேட்டால் அவங்களுடைய கண்ணீர் தாங்க வார்த்தையே அது ஆனந்த கண்ணீர் தான் அந்த கண்ணீர் தான் அவங்களுடைய வார்த்தை எது டியர் சேம் மோர் தேன் வேர்ட்ஸ் கேன் எவர் சே அண்ட் தட்ஸ் வாய் அம்மா அது கேன் நி ரீப்ளேஸ்டின் திஸ் வேர்ல்ட் ஒரு ஒரு சின்ன கிஃப்ட் மட்டும் நீங்க வெச்சிருக்கீங்க சோ லெட்ஸ் ஜஸ்ட் கெட் தி அவுட் மா இது உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும் ده நீங்க பொக்கிஷமா வச்சிருப்பீங்க உங்களுடைய வீட்ல அம்மாவுடைய மடியில் படுத்துக்கிற அந்த சுகம் தாங்க ஒன் ஃபர்கெட் த ரெஸ்ட் ஆஃப் த வேர்ல்ட் அண்ட் ஓன்லி ரிமெம்பர் ஹர் அண்ட் தட் மூமெண்ட் அந்த ஒரு தருணம் இந்த தாயினுடைய மடி அதுக்கு ஈடு இணையே கிடையாதுங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொரு ஒரு ஸ்டாச்சுவும் வச்சுருக்காங்க மகாலட்சுமி ஸ்டாச்சுவும் வச்சுருக்காங்கம்மா வா டக்குன்னு ஃபாஸ்ட்டாக நடந்து போகிறாங்களே கீழே கொடுத்துடலாம் அம்மாக்கு and the statue. உங்களுடைய அண்ணாவை கண்டிப்பா நீங்க மேடைக்கு கூட்டு வரணுமே விட் லைக் டு இம் டிரெக்டர் மோகன் ராஜா அவர்கள் அவர் தான் இந்த பயணத்தை ஆரம்பிச்சே வச்சாரு உங்களுக்காக அதனால இரண்டு பிரதர்ஸ்க்குமே ஒரு பலத்தை கரகோஷம் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் ஒரு அண்ணாவா யூ மஸ்ட் பி ரியலி உங்க தம்பி பத்தி எவ்வளோ நிறைய விஷயங்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க அண்ட் வி நோ தட் யூ ஆர் வெரி க்ளோஸ் நிறைய வேலை வாங்குவீங்க ஆனால் நிறைய பாராட்டும் செய்வீங்கன்னு தெரியும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கு இந்த ஒரு மூமெண்ட்ல முதல்ல வாழ்க்கையுடைய ஒரு சர்க்கிள் தெரியுது ஃபுல்ஃபில் ஆயிருக்கு ஐ ஹவ் சீன் அ ஃபுல் சர்க்கிள் ஆஃப் லைஃப் எல்லாருக்கும் வணக்கம் இங்கே எல்லாம் வாழ்த்துறதுக்கு எப்பவுமே கூட இருப்போம் என் தம்பி எல்லா வளர்ச்சியிலையும் கூடவே இருந்து சந்தோஷப்பட்டுட்டே இருக்கிற ஒரு பாக்கியத்தை அவன் எனக்கு கொடுத்துட்ருக்கான் எனக்கு பதினேழு வயசு இருக்கும்போது அவனுக்கு பதினோரு வயசில் அஞ்சு மணி நேரம் அரங்கேற்றம் பண்ணான் அஞ்சு மணி நேரம் பரதநாட்டிய அரங்கேற்றம் பண்ணான் அஞ்சு மணி நேரம் நான் ஸ்டாப்பா அன்னைக்கு நான் அண்ணனா இல்லை நான் அவனை அண்ணனா பார்த்தேன் அண்ணாந்து பார்த்தேன் யாரா இவன் நம்ம கூட இவனை மிரட்டி உருட்டி நம்ம ஏதோ பண்ணிட்டு இருப்போமே அவனா இவன் பார்த்தேன் அதே அண்ணாந்து இன்னைக்கு பார்க்குறேன் சந்தோஷமாக இருக்கு ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் ரவி ரெண்டு பெரிய பொறுப்பு இந்த புதுப்பேட்டையில் ஒரு படத்தில் ஒரு சீன் வரும் டைலாக் வரும் தனுஷன் பாலாசிங் ஒரு சீன் வரும் அவள் பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு அர்வால் எடுப்பார் பின்னாடி இருந்து டே நாள் இதை வச்சா பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்பாரு பாலாசிங் கேட்பாரு இதெல்லாம் வச்சுக்கிட்டா என்கிட்ட நீ நடிச்சிட்டு இருந்த இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு நான் சொன்ன பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு முதல் இருந்து த பெஸ்ட் டைரக்டர்ஸ் ஆக்டராக இருந்தான் இனிமேந்து த பெஸ்ட் டிரெக்டராக இருந்து வருவான் எனக்கு நம்பிக்கை உண்டு அவனுடைய சென்சிபிலிட்டிஸ் அவனுடைய திறமையை பக்கத்துலேருந்து பார்த்த வெகு சிலரில் நான் ஒருத்தன் ரொம்ப ரொம்ப அமோகமாக வருவான் இந்த நல்ல நாளில் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் அவனுக்கு அதை நான் இந்த வாழ்த்துக்களை சொல்லதை விட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் மைண்ட் வாய்ஸ் பற்றி கேட்டுட்டு இருந்தீங்க இங்கே சத்தியம் பண்ணி சொல்ல முடியும் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருடைய மைண்டு வாய்ஸும் மவுத் வாய்ஸும் ஒன்றே ஒன்று தான் ரவி நல்லா இருக்கணும் அது நான் வந்து இப்படி ஒரு புண்ணியத்தை சில பேர் மட்டும்தான் வந்து இருப்பாங்க அந்த சொல்ல முடியும் தைரியமாக இவ்வளோ உறவுகளை நட்புகளை சம்பாதிச்சிருக்கான் இங்கே வந்திருந்து ஒவ்வொருத்தருக்கும் நான் இந்த குடும்பத்தின் சார்பாக நான் நன்றி சொல்லணும் நான் அது வந்து ரவி தனியாக சொல்கிறது வேற இவ எங்களுக்கு பெருமையாக இருக்குது இவ்வளோ பேரை சம்பாதிச்சிருக்கான ஒரு பெருமை இருக்குது ரொம்ப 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 நன்றி ரொம்ப ரொம்ப என் தலைசா குனிந்து நான் வந்து வணக்கத்தை நான் தெரிவிக்கிறேன் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தேங்க்ஸ் இங்கே வந்ததுக்கு அவங்க கூட சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு ஃபேமிலி சப்போர்ட்டாக இருந்தது வேற இப்போ அவங்க நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் போட்ட ஒவ்வொரு ப்ரோமோவுமே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு அந்த டீம் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தேங்க்யூ நீங்க வார்த்தைகளா விஷ் பண்ணிட்டீங்க அண்ணனா ஒரு ஹக் கொடுத்து விஷ் பண்ணீங்க Uh, you know the face at least ngater Just a lot of publicity, what to say. But I'd like to reintroduce myself to you. I'm Kenesha Francis, and I'm a singer, I'm a music producer, and I'm a spiritual therapist, and currently I'm honored to be the partner at Ravi Mohan Studios. Very, very grateful for the opportunity, Mr. Ravi. Um, First of all, I'd like to thank God. Very grateful to God, very grateful to the universe for putting me in a place like this. And most importantly, to Amma, Appa is not here, but Amma, Appa, Raja, the whole family for being so wonderful. And, and uh, I mean, I, I, I have none. I had none for a long time, but Mr. Ravi has given me such beautiful people. Thank you very much. Um, i come from a very very difficult background of life versus mr ravi that comes from a beautiful abundant background of life uh, we have decided together to put ravi mohan studios together so we can bring a lot of artists and get them to be you know as famous as possible and that's the that's the tr true dream that we have um, i had some things to say about a few people but they're missing uh, but at The end of the day today was not possible because without our entire team, I know Mr. Ravi will thank them later. But starting from dreams to Sham to Karthik Yogi to uh, Vijay Raghavan to Krishila, to th th there are a million names right now that are our family, considered our family, and they've been with us through thick and thin to make this happen. It's um more than it's more than it's emotional it's very powerful to know that Mr Ravi and I are working with people and are uh, we can call our friends family uh, Mr Ravi is busy but I just wanted to say <laughs> I just wanted to say that the um, um, Mr Ravi Tamil um, Yell, uh, okay, I tried. No, not possible. <laughs> you know, you've you've been you've been through some of the hardest storms and Ningvanda ung other mister, you know, like I call him Baba Ganush, like he said. என்ன என்ன சோகம் உங்களுக்குள்ளே இருந்தாலும் நீங்கள் வந்து வெளியே எல்லாருக்கூடமே நீங்கள் நல்லா பேசுகிறீங்க நல்லா பழகுறீங்க ஓகே தேட்ஸ் தேட்ஸ் ஓகே தேட்ஸ் பாசிபிள் யூனோ பட் வாட் யூ டூ இஸ் மிஸ்டர் ரவி நீங்கள் உங்கள் லைஃப்பில் வர யார் வந்தாலும் அவங்க எந்த டார்க்னஸ் எடுத்துகிட்டு வந்தாலும் நீங்கள் அதை லைட்டாக மாற்றிடுறீங்க தட் இஸ் ஹூ யூ ஆர் அண்ட் இந்த ஜேர்னியில் நீங்கள் ஃபன் ஃபேக்ட் எல்லோருக்குமேங்க என்னோடய ஃபோனில் இப்போ கூட ஒரு செவன் ஃபுல் ஸ்கிரிப்ட்ஸ் இருக்குது ஃபுல் scripts ஆஃப் செவன் டிஃப்ரெண்ட் movies ஃப்ரம் டெரெக்ஷன் டு screenplay ப்ளே who he's ஹீஸ் காஸ்டிங் டு dialogues to everything that's திங் தட்ஸ் ஹவு are யூ i அண்ட் ஐ for வெயிட் ஃபார் த see சி கொஞ்சம் கொஞ்சம் நாள் முன்னாடி ஒரு ஒரு வார்த்தை கற்றுக் கொடுத்தாங்க பேராசை Every human being in the world, I would like for them to see the God in you because I see the God in you and I would not want to see anything else. Thank you for giving us such a beautiful event, such a beautiful heart, such a beautiful family. <laughs> Thank you, RM, for who you are and who you are growing to be. I know that. Um, the days of victory is just a sniff away for you. You have worked really hard, and I keep telling. Every friend of mine, every, every colleague of mine, that if you, have, if you spend one day with Amma, with Varalakshmi Amma, you will actually know why RM is so beautiful inside out. Thank you, Varalakshmi Amma, for giving us someone like an RM to this world. I'm very, very grateful to you. Thank you to every single person who's come here. And last but not the least, Mr. Aravi. Okay, RM, don't worry about anything. Karma's got our back.